இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். நான் அருமையான கதைன்னு சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் அருமையாக இல்லையா அப்படின்ட்டு. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அன்புள்ள பெரியப்பாவுக்கு பிரியமுடன் நேத்ரா எழுதி கொள்வது. சிறு வயது முதலாக என்னை நீங்கள் பாராட்டி சீராட்டி பார்த்து பார்த்து வளர்த்துள்ளீர்கள். நீங்கள் எனக்கு செய்தவற்றை நினைவு கூறும்படி இந்த கடிதம் அமையும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு வயது இருபத்தி நான்கு ஆகிறது. என்னுடைய பால்ய நினைவுகளை அக்கண்ணால் புரட்டி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உங்கள் வீட்டிலே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கள்ளங்கபடமின்றி வட்டமிட்ட நினைவுகள்தான் வருகிறது. ஒரு முறை நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு சென்று விட்டீர்கள். என்னை நீங்கள் விட்டு சென்றதனால் ஒரே காய்ச்சல். அம்மாவும் அப்பாவும் எப்போதும் போல வேலை முடிந்து திரும்ப மணி பத்து முப்பது ஆகியிருந்ததாக பெரியம்மா சொன்னாள். நான் பெரியப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு என அழுது கொண்டே இருந்தேன். அட கிறுக்கு கழுத, ஏண்டி அழுவுற, மூணு நாளில் திரும்பி வந்துடுவாங்க என கூறிய போதும் என்னுடைய மனம் அதை ஏற்கவில்லை. மீண்டும் மீண்டும் ஒரே அழுகை. பெரியம்மா என்னுடைய அழுகையை தாங்க முடியாதவளாக மூக்கையா தாத்தா வீட்டு கதவை தட்டி குருசாமிக்கு போனை போட்டு பேசினப்போ நீங்கள் அம்மாடி வந்துருவேண்டா, அழுகாம தூங்கணும்னு சொன்ன பின்னாடி தான் நான் தூங்கினேன். இப்போது அதை நினைத்தால் சிரிப்பாக வருகிறது. காய்ச்சல் கூட நீங்கள் வந்த பின்புதான் சரியானதாக ஞாபகம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்னுடைய வீட்டில் மதியம் கறி சாப்பிட்டு விட்டு மூணு மணிக்கு உங்களை பார்க்க வருவேன். நீங்கள் எனக்காக உங்களுக்கு வைத்த நல்லி எலும்பை எனக்கு கொடுப்பதற்காக சேமித்து வைத்திருப்பீர்கள். எங்கள் வீட்டில் கூட அண்ணாக்கு தான் நல்லி எலும்பை வைப்பாங்க, ஆனால் நீங்கள் தான் எனக்கு எடுத்து வைப்பீங்க. அப்போ எல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நம்ம மேலே பாசம் வைக்க இப்படி ஒரு உசுறு இருக்குன்னு. ஒரு தடவை எனக்கு மீன் முள் மாட்டிக்கிச்சு. அப்போ சிவா அண்ணா சிரிச்சான். நீங்கள் அவனை புள்ளை அழுவுறப்போ சிரிப்பாடான்னு சொல்லி அடிச்சிட்டீங்க. எனக்கு எதுவுமே மறக்கலை பெரியப்பா. ஒரு நாள் ஒரு கனவு பெரியப்பா. நான் பச்சை கலரில் ஜாஸ்மின் துணியில் பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன். ஏழாவது படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன். நடுராத்திரி என்னமோ என் உடம்புல ஊறுறாப்புல இருந்துச்சு. ஆனால் தூக்கத்தில் கண்ணை திறக்க முடியல. ஆனால் அது ஊறிக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு தான் புரிஞ்சது அது விரல் மாதிரி இருக்கே அப்படின்னு. நான் பேயோன்னு நினச்சி பயத்தோட கண்ணை மூடிக்கிட்டே பார்த்தேன், அது என்ன பண்ணுது அப்படின்னு. அந்த விரல் என்னுடைய நெஞ்சில் மார்பு காம்பை வட்டம் போட்டு சுரண்டி பார்த்துக்கிட்டு இருந்தது. ஒரே பயமாக போயிடுச்சு. மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தேன். அது உங்களோட கைதான் பெரியப்பா. நீங்கள் என்னுடைய நெஞ்சை உத்து பார்த்து நோண்டிக்கிட்டே இருந்தீங்க. அப்போதான் புரிஞ்சது அது கனவு இல்லைன்னு. ஆனால் என்னால் அப்போதைக்கு அதை புரிஞ்சிக்க முடியலை. ஏதோ தப்பாக இருக்குன்னு குப்புற அடித்து படுத்துக்கிட்டேன். அப்போது கூட நீங்கள் விடலை, என்னைய மல்லாக்க திருப்ப முயற்சி பண்ணீங்க. நான் மறுநாள் சாந்தி டீச்சர்கிட்ட கேட்டேன், இங்கே மற்றவங்க நம்மளை தொட்டா என்ன பண்ணணும் டீச்சர் அப்படின்னு. அவங்க என்னைய பதட்டமாக பார்த்துட்டு, யாரடி உன்னை தொட்டா, அப்படி தொட்டா உடனே அம்மா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மறுபடியும் என்கிட்ட கேட்டாங்க.
பாப்பா பசங்க யாரும் எதுவும் வம்பு பண்ணாங்களா அப்படின்னு. எனக்கு அவங்க கேட்டதுலேயே வெறுத்துடுச்சு. இல்லை டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். ஆனால் அழுதேன். எதுக்குன்னு தெரியல. பயம் மட்டும்தான் இருந்தது. முதல் தடவையா இனிமேல் நாம் இன்னும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுமோன்னு தோணுச்சு. ஏதோ ஒரு பெரிய அனுபவம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த நாளுக்கு அப்புறம் நான் உங்கள் வீட்டு பக்கம் வர்றதே இல்லை. ஆனால் கவனிச்சேன், வயசு ஆக ஆக எல்லாமே தெளிவாக புரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ஒதுக்கினேன். நம்ம தெருவில் எல்லோரும் என்னை திட்டினாங்க. பார்த்து பார்த்து வளர்த்தவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட நேத்ராவுக்கு நேரம் இல்லையான்னு என்னால் அவங்கக்கிட்ட கேட்க முடியல. ஆமாம், பார்த்து பார்த்து தான் வளர்த்தாரு, ஆனால் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. கோயில் மணியக்காரர் நீங்கள் கோயிலில் வரிசையில் நிற்காம இடையில நுழைஞ்சி பிரசாதம் வாங்கினா பசியில் நிற்கிற அந்த மனுஷனை எல்லோருடைய முன்னாடியும் அப்படி திட்டுவீங்க. அப்போதெல்லாம் நீங்கள் சரியாக இருக்கிறதா நினச்சி ஒரே கர்வம். இப்போ எனக்கு அதுதான் நினைவில் வருது. வெளிப்பகட்டுக்காக பிரச்சாரம் பண்ணுகிற கபடதாரி நீங்கள். எந்த கோணத்தில் நான் மோக பிரயோகமாக தெரிஞ்சேன்னு இப்போ வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை. ஆம்பளைங்களை பற்றின வித்தியாசமான பாடத்தை உங்கள் மூலமாக தான் படிச்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா என்னை பாசமாக தொட்டால் கூட எனக்கு தப்பாகத்தான் யோசிக்க தோணுது. சாமி மேலே எனக்கு கோபம். தப்பு பண்ண பின்னாடியும் நீங்கள் இன்னமும் சுகமாக நிம்மதியாக பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்களேன்னு. நீங்கள் செஞ்ச இளவுக்கு பிறகு நான் கோயிலுக்கு போகிறதையே நிப்பாட்டிட்டேன். பக்தியும் இல்லாதவ, பாசமும் இல்லாதவ, நன்றியும் மறந்தவ அப்படின்னு எங்கள் அம்மா திட்டும்போது பெருந்தன்மையாக நீங்கள் விடுமா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட சேலைக்கு இடையில பார்ப்பீங்க. காரி துப்பி செருப்பால் அடிக்கணும்னு தோணும். எங்கள் அம்மாவோட சேலையை ஒழுங்காக கட்ட சொன்னால், ஏண்டி சீவி சிங்காரிச்சு நான் என்ன டீச்சர் வேலைக்கா போக போகிறேன் அப்படின்னு கேட்குது. உங்களை மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி பிள்ளைகளை வக்கரமான ஆதரவோடு அணுகுகிற மிருகங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு எங்கள் அம்மா மாதிரி ஏழைகளுடைய வாழ்க்கையில் நேரமில்லை. அதான் நீங்கள் எல்லோரும் பொறுமையாக அவங்கள உத்து பார்த்து பேச முடியுது. நான் அன்னைக்கு நைட்டே சொல்லாததுனால யாரும் இத்தனை வருஷம் கழிச்சு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அதனால் சொல்லாமலேயே இருந்துட்டேன். ஆனால் நீங்கள் இன்னமும் என்னை ஆசீர்வதிக்கிறேன்னு தொடரப்போ என் உடம்பு எரியுது. ஏண்டா நாய உன்னால் தொடாமல் வாழ முடியாதா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. பெரியப்பா, இந்த இலக்கணத்தில் ஒரு மரபு இருக்குது. சில நேரத்தில் இலக்கண முறையின்றி வருகிற நிலையில் கூட அது வலுவமைதிங்கிற பேரில் சரின்னு ஏற்றுக்கப்படுமாம். நீங்கள் எனக்கு செஞ்ச கைமாறுகளையும் அயோக்கியத்தனத்தையும் என்னுடைய இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்படி ஏற்றுக்கிட்டேனோ என்னவோ. ஆனால் அதெல்லாம் உதவிங்கிற வகைமைக்குள்ளேயே வராது. உங்கள் ஆதாயத்துக்காக தேடின சாக்கு போக்குகள் அது. நான் யார்கிட்டையும் நியாயம் கேட்க விரும்பலை. நியாயம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மாறும். தனக்கு ஏத்தாப்புல அது காரணத்தை தேர்ந்தெடுக்கும். நீங்கள் சொல்லுங்க, ஏன் என்னை அப்படி தொட்டீங்க? இந்த கேள்விக்கு பதில் வேண்டாம். இந்த கேள்வி எனக்கு நான் கொடுக்கிற மரியாதை. ஏன்னா சாக்கடை என் மேலே பட்டுதுன்னா கழுவிட்டு போகணும்னு கற்றுக்கிட்டேன். என்னுடைய புனிதத்தை நிரூபிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை.
இப்போது என்னை பாதுகாப்பாக பார்த்துக்க எனக்கு தெரியும். எனக்கு நீங்கள் என்னைய தொட்டிங்கன்னு எனக்கு தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதான். எனக்கு தெளிவாக புரியுது. இப்போது ஒருவேளை உங்கள் அம்மா மொடமாகி உங்கள் வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் அவளோட புடவைக்கு இடையிலையும் எதையாச்சும் தேடிக்கிட்டு இருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களை மாதிரி அயோக்கியனங்களை திருத்தணும்னு நினைக்கிறது எல்லாம் என்னை பொறுத்த மட்டும் முட்டாள்தனம். உங்ககிட்டையெல்லாம் நாக்கப்படுங்கிற மாதிரி கண்ணை பார்த்து சுருக்குன்னு கேள்வி கேட்டால் போதும். விளக்க இயலா அருவருப்புடன் இந்த கடிதத்தை தொடங்கி துணிவுடன் அதை முடிக்கும் மானமுள்ள மனுஷி நேத்ரா. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.